எனக்கு தெரியுங்க, நான் பிரச்சனை ஒரு தவறு பண்ணியிருந்தேன்னா கால்ல, குழந்தைங்க கால்ல விழுந்து கூட மன்னிப்பு கேட்பேன். பாலியல் குண்டர்களின் கூடாரம் இந்த பிஜேபி அப்படின்னு கிழிச்சு தொங்க போட்டீங்களேக்கா. ஏன்னா திடீர்னு மறந்து போச்சா? செலக்டிவ் அம்னீசியாவா உங்களுக்கு? எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்களா இருப்பீங்களா? அடிக்கடி அக்கா வந்து பேச்சுல ஒரு இது தெரிஞ்சுங்க. நீங்க எப்படி பேசணும் தெரியுமா? நீங்க எப்படி பேசணும் தெரியுமா அக்கா? அதெல்லாம் போய் அண்ணாமலைக்கு டீச் பண்ணுங்க, அதெல்லாம் உங்க இருக்கிற எச் ராஜாக்கு டீச் பண்ணுங்க. அவர் தான் சொன்னார், அவுத்து போட்டு ஆடுற நடிகைதான் குஷ்புன்னு. அன்னைக்கு நாங்க அந்த ஆள் அடிச்சோம். என் மக்களுக்கு என்ன தெரியும்? நான் மக்களுக்காக களத்துல நிக்கிறேன், பெண்களுக்காக களத்துல நிக்கிறோன்னு எனக்கு தெரியும், பெண்களுக்காக நான் சப்போர்ட்டா நிப்பேன்றதும் தெரியும். வணக்கம் தோழர்களே. tamilnadu இன்னைக்கு கதி கலங்கி போச்சுங்க. அக்கா குஷ்புவுக்கு எதிராக களத்திலே பெண்கள் திரண்டு போராட்டம் நடத்தினார்கள். அதுல குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா கையில விளக்கமாறு செருப்போட வந்துட்டாங்க. அது இல்லாம அக்காவுடைய புகைப்படத்தையும் கையில வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அக்காவுடைய உருவ பொம்மையும் எரிச்சாங்க. எல்லா மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட tamilnadu முழுவதும் இந்த போராட்டம் நடந்தது. பெண்களை அவமானப்படுத்தினார் அப்படின்னு பெண்கள் போராட்டம் நடத்தினாங்க. இதுல நம்ம அக்கா குஷ்பு கதறிட்டாங்க. எப்பவுமே கண்டுக்காம ஏ அப்படின்னு போற அக்கா இன்னைக்கு பதறிட்டாங்க, பயந்துட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. என்ன நடக்க போதுன்னு அவங்களுக்கே தெரியல. அந்த அடி இந்த அடின்னு விழுந்துருச்சு இன்னைக்கு. அதோட மட்டும் இல்லாம வேற வழியே இல்லாம ஒரு வீடியோ போட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாங்க. பயத்துல உறைஞ்சு போயிருந்தாங்க. அதுல தெரிஞ்சது. அதுலயும் சத்தமா இந்த பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாதீங்க, நான்லாம் ஆளு அப்பயே அப்படின்னு இருந்தாங்க. எனக்கு உண்மையிலேயே சிரிப்பு வந்துருச்சு. அக்கா, ரவுடித்தனத்துக்கும் தைரியத்திற்கும் வித்தியாசம் இருக்குங்க. காவி கும்பல் பண்ணுவதுக்கு பேரு ரவுடித்தனம். எந்த கொள்கையும் இல்லாமல், எந்த சித்தாந்த தெளிவும் இல்லாமல், மக்களுக்கு எந்த நல்லதையும் செய்யாம சும்மா வந்து நின்னுகிட்டு சலம்பிக்கிட்டு திரியறதுக்கு பேரு ரவுடித்தனம். என்ன அடி அடிச்சாலும், எவ்வளவு அவமரியாதை செய்யப்பட்டாலும், நீங்க என்னெல்லாம் செஞ்சா கூட சமூக நீதியை கையில உயர்த்தி பிடிச்சு களத்துல நிப்போம் எளிய மக்களுக்காக சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேரு தான் தைரியம். உங்ககிட்ட இருக்கிறது ரவுடித்தனம், எங்க கிட்ட இருக்கிறது தைரியம். வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தப்பு பண்ணியிருந்தா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பேன். அக்கா சொல்றாங்க, எனக்கு தெரியுங்க, நான் பிரச்சனை ஒரு தவறு பண்ணியிருந்தேன்னா கால்ல, குழந்தைங்க கால்ல விழுந்து கூட மன்னிப்பு கேட்பேன். அதுதான்க்கா உங்க நிலைமை. தமிழ்நாட்டுக்குள்ள கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கறதா உங்க நிலைமையே. நீங்களா அதை முடிச்சு விட்டீங்க. உங்களுடைய ஒரு நல்ல உயரத்துல மரியாதைக்குரிய இடத்துல இருந்த நீங்க அதை நீங்களா உடைச்சுக்கிட்டீங்க, நீங்களா உங்களை அவமானப்படுத்திக்கிட்டீங்க. கடைசியில எங்க வந்து நின்று இருக்கீங்க? பெண்கள்லாம் காரி துப்புற இடத்துல நிக்கிறீங்க. அதுலயும் நம்ம அக்கா சொன்னாங்க பாருங்க, ரவுடித்தனம் பண்றது, பெண்களை கேவலப்படுத்துறது, பெண்களை அவமானப்படுத்துறது, பெண்களை வந்து ஒரு போக பொருளா பாக்குறது எல்லாம் திமுகவுடைய வேலை.
இததான் திமுகவினுடைய டிஎன்ஏ அப்படின்றாங்க. டிஎன்ஏவே திமுக டிஎன்ஏ அப்படின்னு எங்க அக்கா பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எல்லாம் பார்த்து கலக்கி கண்டுபிடிச்சிருப்பாங்க போல இருக்கு டிஎன்ஏ பரிசோதனையில. ஏக்கா காவிக டிஎன்ஏ எப்படின்னு உங்களுக்கே தெரியும். உங்களை விட நாங்க என்ன பேசணுமா மேடையில? அந்த கிழி கிழிச்சிங்களேக்கா. பாலியல் குண்டர்களின் கூடாரம் சொன்னதே நீங்க தானே. அதுவும் சேர்றதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு போராட்ட காலத்துல நம்ம எல்லாம் இருந்தோமே, அப்ப நீங்க தானே சொன்னீங்க பாலியல் குண்டர்களின் கூடாரம் இந்த பிஜேபி அப்படின்னு கிழிச்சு தொங்க போட்டீங்களேக்கா. ஆனா திடீர்னு மறந்து போச்சா? செலக்டிவ் அம்னீசியாவா உங்களுக்கு? எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்களா இருப்பீங்களா? அப்புறம் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தவா? இத பாருங்க தம்பி, போட்டு விடுறான் தம்பி, போதும்டா. நீ வாட்டு போட்டேன்னா இன்னைக்கு பூரா போட்டுட்டு இருக்கணும். ஏன்னா அம்புட்டு பண்ணி வச்சிருக்கல காவி கும்பலே. சேலை இழுக்கிறது, பொம்பளையில கையை பிடிச்சி இழுக்கிறது, பொம்பளையில அசிங்கப்படுத்துறது, பொம்பளையில கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்றது, மருமகளை கையை பிடிச்சி இழுக்கிறது வரைக்கும் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்களே. இந்த அசிங்கத்தை வெளியே வேற சொல்லிட்டு தர்றீங்க. அந்த கட்சி பெருசா அறுத்து தள்ளிடுச்சுன்னு. ஏக்கா எங்க காதுல பூ வச்சுட்டு தருவோம்னு நினைக்கிறீங்களாக்கா? நாங்க முட்டாளா உங்களுக்கு படுதமா? வேற ஆள்கிட்ட சொல்லுங்கக்கா. அப்புறம் அக்கா சொன்ன ஹைலைட் ஒண்ணு இருக்குங்க, என் ஆசான் கலைஞர் அவர்கள். ஏக்கா அந்த மனுஷனை ஏக்கா அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க? கலைஞர் தான்க்கா இந்த நூற்றாண்டினுடைய ஆகச்சிறந்த முதலமைச்சர், அடிச்சு செதறடிச்சவரு, சமூக நீதி கோட்பாடுகளை முத முதல்ல தமிழ் மண்ணில தான்க்கா இந்தியாவிலே கொண்டு வந்து நட்டு வச்சவரு. அவர் வேற அவருக்கு எடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க, எங்க ஆசான்னு சொல்லிட்டு தெரு தெருவா வம்பிழுத்து வச்சுட்டு கலைஞர் வரை ஏக்கா உள்ள இருக்கிறீங்க பாவத்தை. அடிக்கடி அக்கா வந்து பேசுற ஒரு இது தெரிஞ்சுக்க, நீங்க எப்படி பேசணும் தெரியுமா, நீங்க எப்படி பேசணும் தெரியுமா அக்கா? அதெல்லாம் போய் அண்ணாமலைக்கு டீச் பண்ணுங்க, அதெல்லாம் உங்க இருக்கிற எச் ராஜாக்கு டீச் பண்ணுங்க. அவர் தான் சொன்னார் அவுத்து போட்டு ஆடுற நடிகை குஷ்புன்னு. அன்னைக்கு நாங்க அந்த ஆள் அடிச்சோம், இன்னைக்கு உங்களை யாராவது சொன்னா அடிப்போம்க்கா, அது வேற விஷயம். ஆனா யாரு கூட நிக்கிறது யாரு எதிரா நிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. எங்களுக்கு டீச் பண்ணாதீங்க எப்படி பேசணும்னு, உங்க ஆளுகள்கிட்ட போய் சொல்லுங்க, கத்துக்கட்டும். அப்புறமாவது ஒழுங்கா அரசியல் பண்றானுங்களான்னு பாத்துக்கலாம், சரிங்களா? அக்கா அதிகபட்சமா கேட்டது என்ன தெரியுமா? டாஸ்மாக் கடைகளை மூடினீர்களா, டாஸ்மாக் கடைகளை மூடுனீர்களா? அக்கா 500 கடை மூடிருக்காங்கக்கா. எந்தெந்த கடை எந்தெந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் மூடப்பட்டதுன்னு லிஸ்ட் வெளியிடப்பட்டிருக்குக்கா. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போன ஆட்சி மாதிரி அதிமுக ஆட்சி மாதிரி நாங்க மூடிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பல. எந்த கடையை எந்த இடத்துல மூடி இருக்கோன்ற வரைக்கும் வெளியிட்டு இருக்காங்க. எடுத்துக்கிடுத்து படிச்சு பாக்குறது, குடுக்குற காசுக்கு மேல கூவுனா புரியாது இல்லக்கா, அதனால சொல்றேன். அதுல ஹைலைட் என்ன தெரியுங்களா? என் மக்களுக்கு என்ன தெரியும், நம்ம அக்காவை சொல்றாங்க, என் மக்களுக்கு என்ன தெரியும், நான் மக்களுக்காக களத்துல நிக்கிறேன், பெண்களுக்காக களத்துல நிக்கிறவன்னு எனக்கு தெரியும், பெண்களுக்காக நான் சப்போர்ட்டா நிப்பேன்றதும் தெரியும்.
அக்கா எப்படி ஒரு கண்ணை மூடிட்டு கடவுள் இருக்குன்னு பாருங்க. ஏக்கா கொஞ்சம் கண்ணை திறந்து இறங்கி வாங்கக்கா. நீங்க பண்ண சப்போர்ட்டிங் சிஸ்டம் சொல்லவா? 4 சொன்னாலே ஊர் சுற்றி போயிடும், நான் 40 சொல்லிடுறேனே. நீங்க மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினரான பிறகு தேசிய அளவுல மல்யுத்த வீராங்கனைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி உங்க கட்சி எம்பி பிரிஜ்பூஷனுக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டை சாட்டும் போது இப்படி உட்கார்ந்து இருந்தீங்களேக்கா, ஏன்க்கா? ஓ, அது உங்க கட்சியை குற்றம் சாட்டுனாலயா? அப்புறம் ஏதோ சந்தேஷ் காலியுடைய வழக்குன்னு நேத்து பேரணி எல்லாம் போனியே, கூச்சமா இல்ல? அது இருந்தாதான் நீங்க அந்த கட்சியில இருக்க மாட்டீங்களே. அப்புறம் ரொம்ப எல்லாம் இல்லக்கா, நேத்து நேரம் நடந்த கலாஷேத்திராவில பெண் குழந்தைகள் 200 பேர் பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க அங்க வேலை பார்க்கிற பேராசிரியர்கள் மேல. இத்தனைக்கும் கலாஷேத்திரா உங்க ஆட்சியின் கீழே இருக்கு, ஒன்றிய அரசின் கீழே நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. அதுல அத்தனை பிள்ளைங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க. இப்படிதான் உட்கார்ந்து இருந்தீங்க. அப்ப என்னங்க சொல்றது? ஓ, அவங்களும் உங்களுக்கு எதிராக பேசிட்டாங்க, சரி இருக்கட்டும். இந்த பத்மசேஷாத்ரி பள்ளி, சுசில்ஹரி பள்ளி, சின்மயா ஸ்கூலு, இதெல்லாம் குழந்தைங்க மேல பாலியல் அத்துமீறல் செய்யற போது அடிச்சு தூக்கி திமுக உள்ள போட்டுச்சு. நீங்க வாயே திறக்கலையேக்கா. அன்னைக்கு உங்க கட்சிக்காரங்க கதறினாங்களே, சுப்பிரமணிய சாமி எல்லாம் ரொம்ப கதறினாரு, அவருக்கு பிபி எல்லாம் அது பாட்டுக்கு எகிரி போச்சு. அன்னைக்கு நீங்க சும்மா தானக்கா இருந்தீங்க. அதை விடுங்கக்கா. இந்த மணிப்பூர்ல 2 குழந்தைங்க, ஒரு பொண்ணு 40 வயசு, ஒரு பொண்ணு 20 வயசு, சின்ன பிள்ளைங்க, அதுங்களை கையை பிடிச்சி இழுத்தது மட்டும் இல்லாம அம்மனமா நடத்தி கூட்டு வந்தாங்களே. அன்னைக்கு கூட 2 பெண் குழந்தை வச்சிருக்கிற உங்களுக்கு எதுவும் பண்ணல. ஓ, ஆட்சி உங்க ஆட்சின்றனால அதனால நீங்க பேச மாட்டீங்க. திருச்சி சூர்யா டெய்சி ராணி அக்காவை கிழிச்சு அசிங்கப்படுத்தும் போது கூட வேடிக்கை தான் பாத்தீங்க. ஓ, அன்னைக்கு அதுவும் உங்க கட்சியா போச்சு, அதனால இந்த சப்போர்ட் சிஸ்டம்லாம் வேலை பார்க்கல. ஓகே. அப்புறம் இந்த கலிவரதன்னு ஒருத்தன் எப்படி பாலியல் குற்றச்சாட்டு, நேத்து நேரம் வந்த பெண்களும் பாலியல் குற்றச்சாட்டு, முன்னாடி இருந்த பெண்களும் பாலியல் குற்றச்சாட்டு, ஒண்ணு நடக்கலையேங்கா. ஓ, அதுவும் உங்க கட்சி. அப்புறம் அந்த கேடி ராகவன் மாவட்ட பொறுப்புல இருந்த பெண்களை மிரட்டி அதிகாரத்தை வச்சு பாலியலா சொரன்னாரே, அதுவும் இந்த பூஜை அறையில எல்லாம்க்கா. ஆமா, அது குறித்து ஒண்ணும் பேசல, சரி விடுங்க, அதை குறித்து கூட பேச வேணாம். ஆனா அதே பீஸ கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் கூட உட்கார்ந்து எல்லாருக்கும் அப்படி அருள் வழங்கினாங்களே, குச்சமா இல்ல? குச்சம் கொஞ்சம் கூட குச்சமா இல்ல உங்களுக்கு? உசிலம்பட்டியில இருக்கிற பிஜேபி பெண்களுக்கா போஸ்ட் அடிச்சு ஒட்டி உங்க கட்சி தலைவர் மேல நடவடிக்கை எடுக்க சொன்னாங்களே, அதுவும் ஞாபகத்துல இல்லையோ? செலக்டிவ் அம்னீசியா. இந்தியா பூரா பாலியல் சுரண்டல் பண்ணுவீங்க. பாலியல் சுரண்டல் பண்ற கட்சியிலே முதலிடத்துல இருக்கிற கட்சிக்கு வக்காலத்து வாங்க பேசுவீங்க. மோடி செஞ்சதெல்லாம் சொல்லுங்கன்னு வைங்க. சொல்ற மாதிரி இருந்தா சொல்லிட மாட்டோமா? அங்க ஒண்ணும் இல்லையேக்கா, உளுத்ததாவில இருக்கு. நான் ரொம்ப எல்லாம் பேசலக்கா, உன மனசு கஷ்டப்படுத்தணும் எனக்கு நோக்கம் இல்லக்கா. நேத்தி நேரம் சமூக வலைத்தளத்துல நீங்க தான் நல்லா போல இயங்குறவங்க தானே, சமூக வலைத்தளத்துல 4-5 முக்கியமான வீடியோ வந்துச்சேக்கா, பாத்தீங்களா? நீங்க ஆட்சி செய்யற மாநிலங்கள்ல ஒரு பொண்ணை கயர்ல தொங்க கட்டி போட்டு இப்படியே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. போற வரெல்லாம் கட்டையை வச்சு அடிச்சிட்டு இருக்கான். அந்த பொண்ணு உயிருக்கு போராடி கதறுது. இன்னொரு பக்கம் புருஷன் கூட வண்டியில போயிட்டு இருக்கு ஒரு அம்மா, அது சேலைய புடிச்சு மாற புடிச்சு இழுக்கிறா ஒருத்தன். கூச்சமாவே இல்ல, கலங்கல. நீங்க தான் அடிக்கடி சொல்லுவீங்க 2 பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன்னு. உங்களுக்கு மனசு உறுத்தல, எழுத்து கேள்வி கேட்கணும்னு தோணல? ஒரு மகளிர் ஆணைய உறுப்பினரா இருந்து இவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் கூட உங்களுக்கு தோணல? என்ன பண்ண, நேத்து நேரம்க்கா இந்த கொட்டக்கால்ல, இந்த கொட்டகை போடுற கால் இருக்குல்ல, மரக்கால், அதுல பொம்பளை பிள்ளைங்களை சின்ன சின்ன பிள்ளைங்களை கட்டி வச்சு ஸ்கூல் பிள்ளைங்களை அடிச்சிட்டு இருந்தானே உத்தரப்பிரதேசத்துல. ஓ, இந்த வீடியோலாம் நீங்க ஸ்கிப் பண்ணி போயிருவீங்க, பார்த்தா உங்களுக்கு மனசு உடஞ்சிரும். கடைசியா ஒரு பஞ்சா சொன்னீங்களே, பெண்களை முன்னேற்றி அவர்களை உயர்த்தி விட்டு அழகு பார்க்க வேண்டும் என்பதே திமுகவுக்கு இல்லை அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனீங்க. இந்த கேடு கடத்தனத்தெல்லாம் நீங்க பண்ணிட்டு பேசுறதே பேசாம வாயை மூடிட்டு உட்காந்துக்கிட்ட நீங்க உருட்டுறீங்க. ஆனா நாங்க அப்படி இல்லைங்கக்கா, எங்க பிரச்சனைனாலும் நாங்க போய் தலையிடுவோம். பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிரச்சனைனா முதல்ல கேட்போம், இனி என்ன அசிங்கப்படுத்தணும் நாங்க வந்து நிற்போம். அதுல நாங்க உறுதியா இருக்கோங்க.